வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு ஹோட்டல் ஸ்டைலில் புடலங்காய் கூட்டு சிம்பிளாகவும் அதே நேரம் டேஸ்ட்டாகவும் எப்படி பண்ணுறதுன்னு நீங்கள் பார்க்க போகிறோம். ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முத முதல்ல பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாங்க மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? நான் இந்த கூட்டுக்காக கடலைப்பருப்பை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. பருப்பு நல்லா ஊறிடுச்சுங்க. ரெண்டு புடலங்காயை சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேங்க. வெங்காயத்தை அதே மாதிரி நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ குக்கரில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு பருப்பை போட்டுடலாம். பாருங்கள், பருப்பு இந்த அளவுக்கு ஊறி வரணுங்க. எடுத்து கிள்ளுனா உடையணுங்க. பருப்போட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பருப்பை நல்லா ஊற வச்சு செஞ்சிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. பருப்போட வேறு என்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். ரெண்டு தக்காளி பழத்தை நறுக்கி வச்சுருக்கேங்க. பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு, தக்காளி பூண்டு அது கூட இஞ்சி இது எல்லாத்தையும் சேர்த்து இன்றைக்கி சேர்க்க போகிறேங்க. நாம் இன்றைக்கி பருப்பை தனியாக வேக வைக்காமல் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேக வைக்க போகிறோங்க. இந்த கூட்டை சிம்பிளாகவும் அதே நேரம் டேஸ்ட்டாகவும் செஞ்சிடலாங்க. இப்போது நறுக்கி வச்சுருக்க புடலங்காய் சேர்த்துக்கலாம். புடலங்காய் சேர்த்துட்டோங்க. தண்ணி வந்து அதிகம் சேர்த்துறாதீங்க. இப்போ குக்கரில் மூடி போடலாம். மூடி போட்டுட்டு விசில் போட்டுடலாம். புடலங்காய் ஒரு ரெண்டு விசில் வரட்டுங்க. விசில் வரட்டுங்க. இப்போ நம்ம தேங்காய் அரைக்கலாம். கால் மூடி தேங்காய், அரை டீஸ்பூன் வந்து சீரகம், ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் இதை அரைச்சிக்கலாம். குக்கரில் விசில் எடுத்துடலாங்க. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், பருப்பும் காயும் நல்லா வெந்து வந்திருக்குங்க. மசிய வந்திருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ தாளிக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. கடுகு, சீரகம், ரெண்டு வரமிளகா இது பொரியட்டும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூட்டுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிச்சுங்க. தாளிச்சிட்டேங்க. இப்போ கூட்டில் சேர்த்துடலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் நல்லாவே இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. பாருங்கள், நம்முடைய ஹோட்டல் ஸ்டைல் புடலங்காய் கூட்டு சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு ஒரு வத்த குழம்பு நல்லா சூப்பரான காம்பினேஷனுங்க. சாதத்தை நல்லா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்லாங்க. அதே மாதிரி சப்பாத்திக்கு side dish வச்சுக்கலாங்க. சரிங்க, இந்த சுவையான புடலங்காய் கூட்டுக்கறியை நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.